Ready made pongal set, ready to pongal.
பார்க்கிறேன்.
இங்க ஓகே, எனக்கு இதை பிடிச்சிருக்கு.
அப்படியே வச்சிருக்கிறதா.
நானும் கொண்டு ஏன் அமேசான்ல இருக்காங்க நல்ல பானை, சின்ன பானை, எங்கள் ஊர் பானை தான் இருக்கு.
அப்போ ஆர்டர் பண்ணிருக்கேன்.
அடிச்சு பார்த்தோன்னா உடனே வராது.
எத்தனை நாள் அங்கேருந்து வேற டைம் எடுக்கும். என்னன்னு சொன்னா தண்ணி கொஞ்சம் கூட்டிட்டு எல்லாம் கை கணக்கு கண் கணக்கு தானே.
ஒன்று
வறுத்த கச்சான் பிளம்ஸ் போடுறோம்.
கடிக்குது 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 கடிக்குது.
நீங்க ஊத்திட போறீங்க சட்டையில வாசத்துக்கு.
ஏலாக்கா என்னது போடுறது தெரியுதான்னு பார்த்தேன்.
நைஸ் பொங்கலா?
ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க.
இங்கே அப்படியே கண்ணை இங்கே விடுங்க. ஒரு சின்ன சிரிப்பு சிரிங்க.
லவ் பண்ணுங்க போய் நீ
Oh my God, I see this gun somewhere.
You like it?
Pongal பொங்கி முடியுது. பொங்கல் வந்து இறக்கும் போது தணல்ல விட்டு இறக்கணும். தணல்ல விட்டு இறக்கினா தான் அந்த கச்சான் பிளம்ஸ் எல்லாம் ஊறி நல்ல டேஸ்டா இருக்கும். பொங்கலை இறக்கும் முதல் நிறைய நேரம் தணல்ல விடுங்க. எங்க அம்மா சொல்லி தந்தது. பானை விழுந்துருமோ?
சுடே இல்லையா உங்களுக்கு? ஆ?
நான் ஒரு மதர். இதை விட வெளியெல்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கு.
ஓ my God, நெருப்பை தொடுவீங்க கையால்.
நெருப்பை தொடுவேன், ரயிலை நிப்பாட்டுவேன், ஃப்ளைட்டை இழுத்தறிவேன்.
ஆ ஆ.
என்னால சிரிக்க கூட முடியல. வாய் தள்ளுங்க, அண்ணாவுக்கு தள்ளுங்க.
ஆ.
நீ ஏன் வர இல்லையா மாமா மாமா விளையாட? Thank you.
அவருக்கு இல்லை, அவர் டயட்ல இருக்கிறான்.
சரி, அவரை கொஞ்சம் தீத்தி விடுவோமே. என்ன
இனிப்பு குறைவு.
இது இவருக்காக செய்யப்பட்ட பொங்கல்.
Wow, nice. No, நல்லா இருக்கு. வாவ்,
வடையை சாப்பிட்டு பாருங்களேன்.
மணியன் சாப்பிடுங்க.
அது சாப்பிடுவார். இனிப்பு தான் டயட் சாப்பிடல. அது
அப்படியே சூப்பராக இருக்குது பொங்கல்.
வடை செஞ்ச காப்பு கையுக்கு காப்பு வாங்கி கொடுக்கணும். வேணா
பித்தளையோ சில்வரான்னு சொல்லல.
வெங்கலம்
பவுன்ல
அது அந்த என்ன சொல்கிறது, அமெரிக்கன் டாலர் மிஷின் ஒன்று இருக்குது. அதுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வரும். அதில் காப்பு செட் ஒன்று இருக்குது. என்ன மறையில.
உண்மையாவா?
ஆமாம், இல்லை இல்லை,
டீம்ல இருக்கா காப்பு செட்
அதான்
டீமில் காப்பு செட் இருக்குது இருக்கு.
இருக்கு.
அதான் அந்த பவுன் காப்பு தான்.
I'm waiting for the free gift.
Gold gift, gold bangle. ஆனால் அது கோல்ட் கலர்ல இருக்கும்.
Yeah.
ஒரு அண்டை தான் நான் உருவாக்கினேன்.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு ஒரு நீங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள்.